கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான கால வேளையில ஆண்டவர் உங்களுக்காக கொடுக்கிற வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா 43வது அதிகாரம் 25வது வசனம். நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நினையாமல் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுவே நமக்கு ஒரு பெரிய கிருபையுள்ள வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்களை ஆண்டவர் நினைத்தால் நிச்சயமாகவே அது எப்படிப்பட்டதா இருக்கும்? கர்த்தருடைய கோபத்திற்கு நம்மை ஆளாக்குகிறதாக இருக்கிறது. எனவே ஆண்டவர் சொல்கிறார், இந்த காலை வேளையிலே உன்னுடைய பாவங்களை நான் மறந்துவிட்டேன் அல்லது அதை நினையாமல் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய பாவங்களை நினையாமல் இருப்பதற்காக என்ன செய்கிறார் என்றால், நம்முடைய கண்களுக்கு முன்பாக மாத்திரமல்ல, அவருடைய கண்களுக்கு முன்பாகவும் அது இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த பாவங்களை ஆண்டவர் துடைத்து போடுகிறவராக, அதை குலைத்து போடுகிறவராக இருக்கிறேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. எப்படிப்பட்ட கிருபையுள்ள ஆண்டவர் பாருங்க. இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் குற்றங்களை அவர்களால் என்ன பண்ண முடியல, மன்னிக்க முடியுது. ஆனால் அவர்களால் அதை என்ன பண்ண முடியல, மறக்க முடியவில்லை. நம்மை பார்க்கும் போதெல்லாம் அப்படிப்பட்ட குற்றங்கள், நாம் செய்த தவறுகள் தான் அவர்களுக்கு முன்பாக வருகிறது. அப்படி வரும்போது நம் மீது என்ன இருக்காது, அவர்களுக்கு அன்பு செலுத்த முடியாது. அல்லேலூயா. அந்த நினையாமல் இருப்பதற்கு ஒருவேளை ஞாபகம் வரும்போது அது என்னத்தை கொண்டு வருகிறது என்றால், நம் மீது அன்பு செலுத்த முடியாதபடி அது தடுக்கிறதாக இருக்கிறது. ஒருவேளை அதை மறக்கும் போது மேலும் மேலும் அது நம் மீது அன்பு செலுத்துவதற்கு ஏதுவாக இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, கிருபையாய் நம்முடைய அக்கிரமங்களை ஆண்டவர் என்ன பண்றாரா, மன்னித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையிலே இந்த அற்புதமான வாக்குத்தத்தத்தை, ஆறுதலான வாக்குத்தத்தத்தை, மகிழ்ச்சியான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இனி நான் உன்னுடைய பாவங்களை நான் என்ன பண்ண போறதில்லை, நினைப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை நான் துடைத்து போட்டு விட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவரிடத்திலே நாம் பாவிகளாய் நிற்காதபடி, அக்கிரமக்காரர்களாய் நிற்காதபடி, நாம் நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் நாம் நிற்க வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம். அவர் நம்முடைய பாவங்களை மறந்திருக்கிறார், நம்முடைய அக்கிரமங்களை துடைத்து போட்டிருக்கிறார். நாம் அவர் விரும்புகிற நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் வாழ முயற்சி செய்வோம். நிச்சயமாகவே அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கும்போது நாம் நீதிமான்களாய் பரிசுத்தவான்களாய் நாம் மாறுவோம். இந்த நாள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. God bless.